السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருவானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி ஆழ்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருவானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி பரிபூர்ணமான ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்கள் தரக்கூடிய மக்களாக ஆக்கி தந்தருவானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த மனமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அனுலிகாவையும் ரிதாவையும் அனைவர்களுக்கும் தந்தருவானாக. உலகத்தில் நடக்கக்கூடிய போர்களை அல்லாஹு ஜல்ல ஜலாலு வெகு சீக்கிரத்தில் மனமாச்சிரத்தை மக்களுக்கு கொடுத்து போர் நிறுத்தத்தை அல்லாஹ் கொண்டு தந்தருவானாக. யூத நசாராக்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கி மூமின்களை அல்லாஹு ஜல்ல ஜலாலு கண்ணியத்தோடு வாழச் செய்வானாக.
அருமையான மூமின்களை, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுன்னத்தில் உள்ளதுதான் தலையில் ஐந்து சுன்னத்து, உடை உடலில் ஐந்து சுன்னத்து என்று நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். தலையில் ஐந்து சுன்னத்துகளில் ஒன்று என்னவென்றால் முடி வெட்டுவது, அதுபோன்று மீசையை கத்தரிப்பது, தாடியை கத்தரிப்பது, இதுவெல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சுன்னத்தாக இருந்தாலும் உடல்களில் ஐந்து சுன்னத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதில் ஒன்று நகம் வெட்டுவது. நகம் வெட்டுகிற விஷயத்தில் இன்றைக்கு மூமின்கள் பொடும்போக்காகவே இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக பெண் இனத்தை சார்ந்த பெண்கள் நகத்தை வளர்ப்பது அது ஒரு மாடலாக ஒரு ஃபேஷனாக ஆக்கி கொண்டது மட்டுமல்ல, அந்த நகத்திற்கு மேல் சாயங்கள் பூசிக்கொண்டு ஒருவேளை நகம் பாதிப்படைந்து விட்டால் நகத்தை உண்மையான நகத்தை போன்றே பிளாஸ்டிக்கில் நகத்தை வாங்கி மாட்டிக்கொண்டு அழகு பார்க்கக்கூடிய ஒரு கேடுகட்ட சமூகமாக இன்றைக்கு பெண்கள் சமூகம் ஆக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நம்மால் மறுத்து பேச முடியாது. இந்த நகத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வெட்ட சொல்லி உத்தரவிட்டிருக்கிறார்கள். காரணம், நகம் என்பது நம்முடைய உடலையும் பாதிப்பு ஏற்படுத்தும், பிறரையும் பாதிப்பு ஏற்படுத்திவிடும். உதாரணத்துக்கு நம்ம சோப்பு தேய்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் வேக வேகமா வரக்கு வரக்கு இழுத்துட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்த நாள் தெரியும் முதுவெல்லாம் என்ன செஞ்சிருக்கும், காயமா கிடக்கும். இல்லைன்னா நம்மளை யாரும் அடிக்கலையே, நம்ம யாருக்கும் சண்டைக்கு போகலையே, அப்புறம் யோசிச்சு பார்த்தா அந்த சோப்பு போட்டு குளிக்க முடிஞ்சிருப்போம், வேக வேகமா இழுத்து உடம்பெல்லாம் காயமாயிருக்கும். இப்ப நமக்கு சோப்பு தேய்க்கிற பொழுது பக்குவமா தேய்க்கும் பொழுது நமக்கு உடம்புல கீறல் விழுது அப்படின்னா, ஒரு குழந்தை வேகமா வர தப்பு செய்யறாங்க, ஓங்கி அடிக்கிற பொழுது தவறி ஒரு வேளை நகம் பட்டுச்சுன்னு வச்சுங்களேன், சதை பிஞ்சிட்டு வந்துடும். இப்ப ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, ஒரு மூமினை பொறுத்த வரைக்கும் இன்னொரு மூமினுக்கு இடையூறு கொடுக்க மாட்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்கிறார். இந்த நகம் என்பது இடையூறு கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு பொருள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னொன்று என்ன அப்படின்னா, நாம வந்து பரிசுத்தமா இருக்க முடிய வேலைகள்ல வேலை செய்யும் பொழுது அழுக்குகள் நகக்கண்கள்ல போய் நின்று கொள்ளும். இப்போ சாப்பிட்ற நேரத்துக்கு நினைச்சுக்கோ, வெறும் கையை கழுவுமே தவிர இந்த நகைக்கண்கள் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் நம்ம எடுக்கிறது இல்லை. நம்ம கையை கழுவிட்டு சாப்பிடுகிற பொழுது கையில் இருக்கக்கூடிய நகைக்கண்கள் இருக்கக்கூடிய அழுக்குகள் நம்முடைய உணவில் சென்று நமக்கு உடலுக்கு உபாதி ஏற்படுத்தும் என்பதால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நகத்தை வெட்டுங்க அப்படின்னாங்க.
அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு டாய்லெட் போயிட்டோம் அப்படின்னா இடது கையால் தான் கழுக வேணும். அப்படி இடது கையால் கழுவும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம நஜீசுகள் நம்முடைய இடது விரலுடைய அந்த நகக்கண்கள் மாட்டிக்கொள்ளும். அது கடைசி நம்ம என்ன சொல்லி மூக்கனோட ஒரு நாத்தடிக்கும், என்னன்னு பார்த்தா நமக்கு தெரியாது. இப்போ என்ன அப்படின்னா நம்முடைய நஜீசுகள் அவருடைய நம்முடைய உடம்பை பாதிப்பதற்கு ஏற் அது பாதிப்பை ஏற்படுத்திவிடும். அதனால முடிந்த வரைக்கும் நகங்களை நாம் கத்தரிக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக சல்லல்லாஹு சொல்வாங்க, வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ஏழைகளின் பெருநாள். பெருநாளைக்கு என்ன செய்வோம்? தாடி ஒதுக்குவோம், முடி வெட்டுவோம். இந்த மாதிரி சுண்ணத்துகள் செய்கிற பொழுது நகத்தையும் சேர்த்து கத்தரித்துக் கொள்ள வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இப்ப நகம் வெட்டுறது அப்படின்னா அதுல சில ஒழுக்கங்கள் நமக்கு சொல்லித்தராங்க. இமாம் நவவி நவவி ரஹமத்துல்லாஹி சொல்றாங்க, நகத்தை வெட்டுகிற பொழுது எங்கிருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னா வலது கையினுடைய கலிமா விரல். இப்போ கலிமா விரல் அப்படிங்கும் போது நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அத்தியாத்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ் ஒருவன் என்று நான் சாட்சி சொல்கிறேன் என்று சொல்கிற பொழுது நாம் கையை நீட்டுகிறோம் அல்லவா, அதுதான் கலிமா விரல். அந்த கலிமா விரலிலிருந்து நாம் ஆரம்பித்து அடுத்து நடுவிரல், அதற்கு பிறகு மோதிர விரல், அதற்கு பிறகு சின்னி விரல், அதற்கு பிறகு பெரிய விரல். இது வலது பக்கத்தில். இடது கையில் வெட்டுகிற பொழுது இடது சின்னி விரலிலிருந்து ஆரம்பித்து பெருவிரலுக்கு கொண்டு முடிக்கும். இப்படி நாம் ஒரு ஒழுங்காக செய்வது ஒரு முஸ்தகமான காரியமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்னைக்கு நகத்தை பார்த்தீங்கன்னா அப்படி நின்று மொட்டை மாடத்து வெட்டுவாரு, வெட்டிட்டு போயிட்டு போயிடுவார். இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படிங்கிறத இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க. ஏன்னா நாம் நகத்தை வெட்டினோம் என்று சொன்னால், முடியை சீவி முடி வந்தது என்று சொன்னால், இந்த இரண்டையும் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா மண்ணில் குழி தோண்டி புதைக்க வேண்டும். இன்னைக்கு சென்னையில குழி தோன்ற அளவுக்கெல்லாம் பூமியெல்லாம் இல்லை. எல்லா இடத்துலையும் ரோடம் போட்டு வச்சுட்டான், காரை போட்டு வச்சுட்டான், நம்மளால் தோண்டலாம் முடியாது. இப்ப நாம என்ன செய்ய முடிந்த வரைக்கும் மனிதர்களுடைய கைக்கு சிக்காத வண்ணம், மனிதர்களுடைய மனிதர்களுக்கு கேடு விளைவிக்காத வண்ணம் அதை ஒதுக்குப்புறமாக முடிந்த வரைக்கும் நாம் போட வேண்டும். வாய்ப்பு இருந்தால் குழியை தோண்டி புதைப்பதுதான் சால சிறந்தது. என்று சொன்னால் மனிதன் இறந்து விட்டால் மனிதர்களை மண்ணுக்குள் புதைக்கிறோம். மனிதன் உடலில் வெளிப்படக்கூடிய முடியாக இருந்தாலும் நகமாக இருந்தாலும் முடிந்த வரைக்கும் நாம் குழியை தோண்டி புதைப்பதுதான் சால சிறந்தது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெண்கள் தலை சீவுவாங்க, சீவிட்டு செஞ்சுவாங்கன்னா அப்படி சுருட்டி அப்படி காத்துல பறக்க விட்டுருவாங்க. இந்த அம்மா பறக்க விடுறது பக்கத்து வீட்டு மைப்பாத்து வீட்டுல போய் விழும். அந்த பொம்பளை அடிச்சு எந்த சனியை முடிச்சவன் தெரியலையே, இந்த முடியை தூக்கி போட்டிருக்கான்னு அவன் திட்டுவான். அவன் திட்டுக்கு யாருக்கு சொந்தக்காரங்க? பறக்க விட்ட பாத்தி மொத்தம் சொந்தக்கார ஆயிடுவான். அதனால முடிஞ்ச வரைக்கும் நம் முடிகளையும் நகங்களையும் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா ஒதுக்குப்புறமாக போட வேண்டும், ஒதுக்குப்புறமாக போட வேண்டும். இன்னும் சொல்ல போனா இந்த நகை முடிகளை பெரும்பாலும் கீழே போட மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா இந்த சிகருன்னு ஒன்று, சூனியன் ஒண்ணு இஸ்லாத்துல இருக்குது அப்படிங்கிறத மார்க்கம் தெளிவா சொல்லித்தருது.
சூனியத்துக்கு பெரும்பாலும் நகத்தையும் அந்த முடிகளையும் பயன்படுத்த பயன்படுத்துவதற்கு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கிறது. எனவே இந்த முடிகளை கொண்டு, நகங்களை கொண்டு நமக்கு நாமே எதிரிகள், நமக்கு கேடு விளைவித்துக் கூடாது என்பதற்காகத்தான் முடிகளையும் நகங்களையும் மண்ணுக்குள் புதைக்க வேண்டுமாய் நமக்கு இமாம்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அருமையான முஃமின், அப்படி பார்க்கிற பொழுது நகம் வெட்டுவது என்பது ஒரு சுன்னத்தான காரியம். அதிலும் முடிந்த வரைக்கும் வெள்ளிக்கிழமை வெட்டுவது என்பது முஸ்தகமான காரியம். அந்த முஸ்தகமான காரியத்திலும் மார்க்கம் எந்த விதத்தில் சொல்லிக் கொடுத்ததோ அந்த விதத்தில் நகம் வெட்டுவதும் ஒரு முஸ்தகமான காரியம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் நகத்தால் நமக்கும் பிறருக்கும் இடையூறு இருக்கிறது என்பதை என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. எனவே முடிந்த வரைக்கும் நகத்தை வெட்டுவதன் மூலியமாக ஒரு சுன்னத்தை செய்து அல்லாஹ்வின் ரசூலின் பொருத்தத்தை பெறக்கூடிய நன்மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.